நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்லேயே இந்த தலத்திலையும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலையும் மட்டும்தான் எம்பெருமான் நாராயணன் தெற்கு நோக்கி சயன கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் பால சயன ரங்கநாதராக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்பு இந்த தலத்தில் மட்டும்தான் நம்மளால் தரிசனம் பண்ண முடியும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருபத்தி நாலாவது ஆலயமாக காணப்படுது. நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் காணப்படுது. சகோதர ஒற்றுமை மேலோங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கருடாழ்வாருக்கும் ஆதிசேஷனுக்கும் இடையே இருக்கக்கூடிய பகையை நீக்கி வைத்த தலமாகவும் இந்த ஆலயம் காணப்படுறதுனால பிரிந்த சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து வாழ வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் காணப்படுது. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படின்னு சொல்லி கருடாழ்வார் சொன்ன தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம திருச்சிறுபுலியூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கிருபா சமுத்திர பெருமாளை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய கொல்லுமாங்குடி அப்படிங்கிற ஊர்லேருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஆலயமானது காணப்படுது. மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் பேருந்து அல்லது கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து கொல்லுமாங்குடி அப்படிங்கிற இடத்துல இறங்கி அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி காணப்படுது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் இருபத்தி நாலாவது ஆலயமாக காணப்படுது. நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் காணப்படுது. சகோதர ஒற்றுமை மேலோங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயமாகவும் இந்த ஆலயம் வந்து காணப்படுது. கருடாழ்வாருக்கும் ஆதிசேஷனுக்கும் இடையே இருக்கக்கூடிய பகையை நீக்கி வைத்த தலமாகவும் இந்த ஆலயம் காணப்படுறதுனால பிரிந்த சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து வாழ வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் காணப்படுது. மேலும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கவும் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் தலசயன பெருமாள் என்றும் அருமா கடலமுதன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய உற்சவரோட திருநாமம் கிருபா சமுத்திர பெருமாள் என்றும், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட திருநாமம் திருமாமகள் நாச்சியார் என்றும், இந்த ஆலயத்தோட தலவிருட்சமாக வில்வ மரம் காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக திருவனந்த தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராண பேர் வந்து சலசயனம் என்றும் பால வியாகரபுரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. தற்போதைய பேர் திருச்சிறுபுலியூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்து முக்தி பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே கொடிமரம் வந்து காணப்படுது, பலிபீடம் வந்து காணப்படுது. கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம்.
மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக காணப்படுது. திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து கருடாழ்வாரோட சன்னதி வந்து காணப்படுது. ராஜகோபுரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் கருடாழ்வாரோட சன்னதி பூமியில் வந்து சற்று வந்து தாழ்ந்த பகுதியிலையும் ஆதிசேஷனோட சன்னதி வந்து சற்று மேடான பகுதியில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படின்னு சொல்லி கருடாழ்வார் சொன்ன தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. பெரிய திருவடி கருடாழ்வாரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். கருடாழ்வாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்லேயே இந்த தலத்திலையும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலையும் மட்டும்தான் எம்பெருமான் நாராயணன் தெற்கு நோக்கி சயன கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் பால சயன ரங்கநாதராக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்பு இந்த தலத்தில் மட்டும்தான் நம்மளால் தரிசனம் பண்ண முடியும். வாங்க மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அருமா கடலமுதன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. சலசயன பெருமாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. பெருமாள் சயனம் கொண்ட ஆலயத்திலேயே இந்த தலத்தில் மட்டும்தான் எம்பெருமான் நாராயணன் மிக சிறிய ரூபத்தில், அதாவது வந்து பால சயன கோலத்தில் ரங்கநாதர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் எம்பெருமான் நாராயணன் புஜகசயனத்தில் தெற்கு நோக்கி காணப்படுறாரு. எம்பெருமான் நாராயணன் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த இடத்துல வந்து திருப்பள்ளியறை வந்து காணப்படுது. திருப்பள்ளியறை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை நம்ம வலம் வரலாம். இந்த ஆலயம் காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். மாலையில் ஐந்து முப்பது மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த ஆலயம் வந்து திறந்திருக்கும். வைகாசி மாதம் இந்த ஆலயத்தில் வந்து பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பான முறையில் வந்து கொண்டாடப்படுது. சித்திரை மாத பிறப்பு, ஆடி பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி ஜேஷ்டாபிஷேகம், கோகுலாஷ்டமி, நவராத்திரி, பவித்ரோற்சவம், ஐப்பசி மாதத்தில் வந்து மணவாள மாமுனிகளோட உற்சவம், திருக்கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி, மகர சங்கராந்தி, மாசி சுக்லபட்ச ஏகாதசி, பங்குனி உத்திரம் ஆகியவை இந்த ஆலயத்தில் வந்து திருவிழாக்களாக வந்து கொண்டாடப்படுது. மேலும் ஒரு தனி சிறப்பாக இந்த ஆலயத்தில் அனுதினமும் நடராஜரை வணங்கக்கூடிய வியாகரபாதரும் பதஞ்சலி முனிவரும் இந்த ஆலயத்தில் மூலஸ்தானத்திலே காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அவர்கள் இருவரும் இந்த ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் எதுக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தல வரலாறு வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து விஸ்வசேனரோட சன்னதி வந்து காணப்படுது. விஸ்வசேனர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை பார்த்துடலாம். புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் சிதம்பரம் நடராஜ பெருமானிடம் பல ஆண்டு காலம் தவம் இருந்து தனக்கு முக்தி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இவரோட வேண்டுதலுக்கு செவிசாய்த்த சிவபெருமான் திருச்சிறுபுலியூர் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய கிருபா சமுத்திர பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுதோ உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. நடராஜர் கூறியதற்கிணங்க புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் இந்த திருச்சிறுபுலியூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை தரிசனம் பண்ண வராரு. அவர் வரும் நேரம் இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் மிகப்பெரிய திருமேனியாக வந்து காணப்படுறாரு. அவரை பார்த்தோன்னே புலிக்கால் முனிவர் பயந்து போயிடுறாரு. இவ்வளோ பெரிய மேனியாக இருந்தீங்கன்னா நான் எப்படி உங்களை வந்து வழிபாடு செய்கிறது, எனக்கு உங்களை பார்க்குறதுக்கே மிகவும் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எம்பெருமான் நாராயணன்ட்ட வந்து முறையிடுறாரு. அதன் பிறகு எம்பெருமான் நாராயணன் தன்னோட உருவத்தை வந்து ஒரு குழந்தை உருவத்தில் வந்து சுருக்கிக்கிறாரு.
வரலாறு வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து விஷ்ணு துர்க்கையோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த துர்க்கையினை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரான அருமா கடலமுதனை தொட்டு தடவி வழிபாடு செய்கிறாரு. இவரோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வியாக்கிரபாதருக்கு காட்சியளித்து அவருக்கு வந்து முக்தி வழங்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. புலிக்கால் முனிவரால் தன்னோட மேனியை சிறிய மேனியாக்கி புலிக்கால் முனிவரால் வணங்கப்பட்ட தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் திருச்சிறுபுலியூர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் முக்தி அடைந்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் வியாக்கிரபாதர் மற்றும் பதஞ்சலி முனிவர் காணப்படுறாங்க. ஆலயத்தோட மண்டப முகப்பில் பெருமாள் எடுத்த பத்து அவதாரங்களோட ஓவியம் வந்து காணப்படுது. பெருமாள் எடுத்த தச அவதாரங்களையும் நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல ஆதிசேஷ வாகனம் வந்து காணப்படுது. ஆதிசேஷன் தனக்கும் கருட பகவானுக்கும் இருக்கக்கூடிய பகைமை உணர்வு நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனிடம் கடுந்தவம் பண்ணி தங்களுக்குள் ஏற்பட்ட பகைமை உணர்வை நீக்கிக்கிட்ட தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது என்ன வரலாறு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆண்டாள் மற்றும் சிறிய திருவடி ஆஞ்சநேயரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆதிசேஷன் வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது ராகு தோஷம் மற்றும் கேது தோஷங்கள்லாம் நீங்கும், நாகதோஷம் நீங்கும், காலசர்ப தோஷம் நீங்கும். நாகதோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் குழந்தை பாக்கியமின்மையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். இப்போ வந்து நம்ம ஆண்டாள் சன்னதி இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். வாங்க ஆண்டாளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆண்டாள். சூடி கொடுத்த சுடற்கொடிய ஆண்டாளை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆண்டாளை தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிறிய திருவடி ஆஞ்சநேயரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் தொடங்கும் செயல் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வெற்றி வேண்டி வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யலாம். இந்த ஆஞ்சநேயரை நாம் சனிக்கிழமையில் வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும். வாங்க ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். வெண்ணெய் காப்பு அலங்காரத்தில் வந்து ஆஞ்சநேயர் வந்து காணப்படுறாரு. சிறிய திருவடி ஆஞ்சநேயரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து சிறிய திருவடி ஆஞ்சநேயரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ கருட பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் இருக்கக்கூடிய அந்த பகைமையை வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் எப்படி நீக்கி வச்சார், சகோதர ஒற்றுமை மேலோங்க எவ்வாறு இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து பார்த்துடலாம். காசியப்ப முனிவருக்கு இரண்டு மனைவி காணப்படுறாங்க. மூத்த மனைவியோட பெயர் வினதை, இளைய மனைவியோட பெயர் வந்து கத்ரு. காசியப்ப முனிவருக்கும் மூத்த மனைவியான வினதைக்கும் கருட பகவான் மகனாக பிறக்கிறாரு. காசியப்ப முனிவருக்கும் கத்ருவுக்கும் பிறந்தவர்கள் ஆதிசேஷன், வாசுகி, தட்சகன், சங்கதேவன், மகாபத்மன், கம்பளன், அஸ்வதரன், ஏலபுத்திரன், நாகன், கார்கோடன், தனஞ்சயன் ஆகிய பாம்புகள் இவங்களுக்கு வந்து குழந்தைகளாக பிறக்கிறாங்க. வினதைக்கு மகனாக பிறந்த கருடாழ்வாருக்கும் கத்ருவுக்கும் மகனாக பிறந்த ஆதிசேஷனுக்கும் அடிக்கடி வந்து சண்டை ஏற்படுது.
இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வானில் ஒரு கந்தர்வன் வெள்ளை நிற வண்ணம் கொண்ட குதிரையில் பறந்து போகிறாப்புல. இதனை கண்ட வினதை குதிரையின் வால் வெண்மை நிறத்தில் காணப்படுது அப்படின்னு சொல்லி கத்ரு கிட்ட சொல்கிறாங்க. கத்ரு இல்லை, அது கருப்பு நிறத்தில் தான் காணப்படுது அப்படிங்கிறாங்க. இருவருக்குள்ளார வந்து கடுமையான சண்டை ஏற்படுது. குதிரையோட வால் கருப்பு நிறம் அப்படின்னு நிரூபிச்சிட்டா நீ என்ன செய்கிற அப்படின்னு கத்ரு வினதைகிட்ட கேட்குறாங்க. நான் உனக்கு அடிமையாயிடுறேன், நானும் என்னோட குழந்தையும் உனக்கு அடிமையாயிடுறோங்கிறாங்க. அதே மாதிரி நீ தோற்றுட்டா நீயும் உன்னோட குழந்தைகளும் எனக்கு அடிமையாயிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ளார வந்து கடுமையான சண்டை ஏற்படுது. வினதையை தனக்கு அடிமையாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்த கத்ருவுக்கு இதுதான் சரியான சமயம் என்று தன்னோட குழந்தைகளான நாகங்களை அழைத்து, நீங்கள் போய் அந்த குதிரையோட வாலை வந்து இருக்க பற்றி அதோட வாலில் வந்து விஷத்தை பிச்சிங்க, அப்போ வந்து அதோட வால் வந்து கருமை நிறமாக மாறிடும், வினதையை வந்து நம்ம அடிமையாக்கிடலாம்னு சொல்கிறாங்க. தன்னோட தாயோட ஆணைக்கு இணங்க பாம்புகள் அனைத்தும் அந்த குதிரையோட வாலில் போய் இறுகி பற்றி தன்னோட விஷத்தை வந்து அந்த வாலில் செலுத்தும் பொழுது அந்த வால் கருமை நிறமாக மாறிடுது. மீண்டும் அந்த கந்தர்வன் இவங்க இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி பறந்து செல்லும் பொழுது குதிரையோட வால் கருமை நிறத்தில் இருக்கிறத பார்த்ததும் வினதை அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னையிலிருந்து நீ எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி வினதையும் கருட பகவானையும் கத்ரு வந்து கடுமையான முறையில் வந்து தாக்குதல் செய்கிறாங்க, நிறையா கொடுமைகள் செய்கிறாங்க. தன்னோட தாயும் தானும் இவ்வாறு வந்து கொடுமைப்படுத்தப்படுறோம் அப்படிங்கிறத அறிந்து மனம் வேதனைப்பட்ட கருட பகவான் கத்ருக்கிட்ட சென்று, எங்களோட அடிமைத்தனத்தை வந்து நீங்கள் தான் மீட்டு தரணும் சிறிய அண்ணியே அப்படின்னு முறையிடுறாங்க. எங்களோட அடிமைத்தனம் நீங்கிறதுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கருட பகவான் தன்னோட சிறிய அண்ணியான கத்ருவுக்கு வாக்களிக்கிறாங்க. உடனே கத்ரு, தேவர்கள் பயன்படுத்தக்கூடிய அமிர்தம் எனக்கு வேணும், அதை கொண்டு வா, அப்படி கொண்டு வந்தீங்கன்னா உன்னையும் உன்னோட தாயையும் வந்து அடிமைத்தனத்திலேருந்து நான் வந்து விடுதலை செய்கிறேன்னு சொல்லி கத்ரு வந்து கருடாழ்வார்கிட்ட சொல்கிறாங்க. உடனே கருட பகவான் தேவலோகம் சென்று அமிர்த குடத்தை வந்து எடுக்கிறதுக்காக பறந்து வானுலகம் போகிறாரு. கருடாழ்வார் தேவலோகம் செல்றதுக்கு முன்னாடி இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய தாயாரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரோட திருநாமம் திருமாமகள் தாயார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. தாயாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த தாயாரை வெள்ளிக்கிழமையில நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். தாயாரை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். கருடாழ்வார் தேவலோகம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அமிர்த குடத்தை எடுக்கிறாரு. தேவேந்திரன் இந்திரன் கருடனோடு கடுமையான யுத்தம் பண்ணுறாரு. என்னோட தாயோட அடிமைத்தனத்தை வந்து மீட்கிறதுக்காக தான் அமிர்தம் எடுத்துகிட்டு போகிறேன். உரிய காலம் வந்ததும் இந்த அமிர்தத்தை வந்து உனக்கே கொடுத்துருவேன், கண்டிப்பாக அதை வந்து நாகர்கள் பயன்படுத்தாமல் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி கருட பகவான் அந்த அமிர்தத்தை தேவலோகத்திலேருந்து எடுத்துகிட்டு வருவார். அப்பொழுது குடவாசல் இருக்கக்கூடிய பகுதிக்கு வரும் பொழுது அங்கே ஒரு அசுரன் வந்து கருட பகவானை மறித்து அவரோட யுத்தம் பண்ணுவார். உடனே அங்கே இருக்கக்கூடிய புற்றுல வந்து அந்த அமிர்த குடத்தை வைத்துட்டு அந்த அசுரனோடு கருட பகவான் சரியான முறையில் போரிடுவார். அந்த போரில் வந்து அந்த அசுரனை வீழ்த்தின பிறகு அந்த அமிர்த குடத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும் பொழுது அந்த குடம் வந்து அந்த புற்றுக்குள்ளார போய் மறைஞ்சிரும். உடனே கருட பகவான் தன்னோட அழகால் அந்த புற்றை வந்து கீறி அந்த குடத்தை எடுக்கும் பொழுது அந்த புற்றுக்குள்ளார சுயம்பு மேனியாக இருந்த சிவபெருமான் மேனியில் கருட பகவானோட அழகு பத்து சிவலிங்கத்திலேருந்து ரத்தம் பீறிடும். இதனால் செய்வதறியாது தகித்த கருடாழ்வார் சிவபெருமான்கிட்ட மன்னிப்பு கேட்பார். அதற்கு வந்து சிவபெருமான், முதல்ல உன்னோட தாயோட அடிமைத்தனத்தை நீக்கிட்டு வா, அப்படின்னு சொல்லி அந்த அமிர்த குடத்தை வந்து கருட பகவான்கிட்ட கொடுத்து அனுப்பிய தலமாக குடவாசலில் இருக்கக்கூடிய கோணேஸ்வரர் ஆலயம் வந்து காணப்படுது. நம்ம சேனலில் ஏற்கனவே குடவாசலில் அருள்பாலிக்கக்கூடிய கோணேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து கார்டில் தரேன். குடவாசல்லேருந்து அமிர்த குடத்தை எடுத்து வந்த பிறகு தன்னோட தாயான வினதைகிட்ட அமிர்த குடத்தை கொடுக்குறாங்க. வினதை அந்த அமிர்த குடத்தை கத்ருக்கிட்ட வந்து தராங்க. கத்ரு அந்த அமிர்த குடத்தை வாங்கிய பிறகு நீயும் உன்னோட மகனும் வந்து இன்னையிலிருந்து நீங்கள் எங்களுக்கு அடிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமிர்த குடத்தை எடுத்துகிட்டு போய் ஆற்றங்கரையில் வைத்துட்டு அவங்க வந்து சந்தியாவந்தனம் செய்த பிறகு அமிர்தத்தை பருகலாம் அப்படின்னு சொல்லி தனக்கு பிறந்த பாம்பு குட்டிகளோட ஆற்றங்கரையில் குளிக்க போகிறாங்க. இதுதான் அமிர்த குடத்தை கவர்ந்து செல்ல தக்க சமயம் என்று எதிர்பார்த்துட்டு இருந்த தேவேந்திரன் வாயு பகவான்கிட்ட சொன்னதும் வாயு பகவான் அந்த அமிர்த குடத்தை பத்திரமாக தேவேந்திரன் இந்திரனிடம் வந்து சேர்த்துறாரு. ஆற்றுல வந்து குளிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு அமிர்த குடம் கிடைக்காததை கண்டு கத்துரு மிகவும் வருந்துறாங்க. வினதைக்கு செய்த பாவத்தினால தான் நமக்கு இந்த தண்டனை கிடைச்சிது, ஏதோ அந்த தர்ப புல்ல கொஞ்சமாவது அமிர்தம் ஒட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி அனைத்து நாகங்களும் அந்த தர்பையை வந்து தன்னோட நாக்கால் வந்து நக்கி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களோட நாக்கு, அந்த பாம்போட நாக்கு வந்து இரண்டு துண்டுகளாக வந்து கிழிஞ்சிருது. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பாம்போட நாக்கு வந்து ரெண்டாக விரிசல் அடைந்து காணப்படுறதும் இந்த வரலாறுனால தான். பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறத அவங்க வந்து உணர்ந்துக்கிறாங்க. இதனால் மனம் ரொம்ப வேதனை அடைந்த ஆதிசேஷன் கருட பகவான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, நம்மளோட இனமே வந்து இந்த மாதிரி சாபம் வாங்கின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சகோதரரான தங்களுக்குள் ஏற்பட்ட பகைமை மாறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை குறித்து கடும் தவம் பண்ணுறாரு. அவரோட தவத்திற்கு மெச்சிய எம்பெருமான் நாராயணன் கருட பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பகைமை உணர்வை நீக்கிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. வாங்க மணவாள மாமுனிகளை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த ஆலயத்தில் மணவாள மாமுனிகளுக்கு தனி விமானத்தோடு தனி சன்னதி வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மணவாள மாமுனிகளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஆதிசேஷனே முதல் பிறவியில் ராமானுஜராகவும் மறுபிறவியில் மணவாள மாமுனிகளாக பிறந்ததாக ஐதீகம். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆதிசேஷனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இதுதான் ஆதிசேஷனோட சன்னதி. கருட பகவானுக்கும் தனக்கும் ஏற்பட்ட பகைமை நீங்கிறதுக்காக ஆதிசேஷன் இந்த தலத்தில் வழிபாடு செய்திருப்பார். கருட பகவானோட சன்னதி பாம்புகள் வசிக்கக்கூடிய பகுதியான அந்த பள்ளம் போன்ற அமைப்பிலையும், ஆதிசேஷனோட சன்னதி கருடன் போன்று மேடான பகுதியில் வந்து இந்த ஆலயத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்புள்ள இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அண்ணன் தம்பி ஒற்றுமையோடு வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். மேலும் இந்த ஆதிசேஷன் சன்னதியில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ஆதிசேஷனை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த ஆலயத்தோட தீர்த்த குளமான அனந்த தீர்த்தத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லோரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.